வெற்றி தரும் ஜபமாலே என்னை கற்றுத்தந்த ஜபமாலே ஜபமாலே ஜபிப்போம் வாழ்வில் வெற்றி பெறும் தந்தை மகன் ஆகியாரின் அளவற்ற அன்பும் அன்மையும் கொண்ட இறைவன் சாதாரண எளிய மனிதராயும் அஞ்சு அறியாத பாப்பிகளாயும் ஏற்கிறார் அடியோர் மாற்றியும் புகழும் கொண்ட முது திரு முன் ஜபம் செய்ய தகுதியற்றவர்களாக இருந்தாலும் முதலாளவற்ற இறக்கத்தில் நம்பிக்கை கொண்டு உமக்கு புகழ்ச்சியாகவும் அன்னைமரியாவுக்கு வாத்தாகவும் ஐம்பத்தி மூன்று மன்றாட்டையும் செய்ய அவளாக இருக்கிறோம் இந்த ஜபத்தை பக்தியோடு செய்ய அழுத்தாலும் நம்பிக்கை அறிக்கை வினகத்தையும் மன்னரத்தையும் படைத்த எல்லாம் உள்ள தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் ஆவியால் கருவுற்று கண்ணிமறையிடமிருந்து பிறந்த அற்போய்ந்து பலத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து வீட்டிருக்கிறார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூதர் ஆவியார் கத்தோலிக்க திரு நம்புகிறேன் இவர்களின் மூட ஒன்று பேர் நம்புகிறேன் பாவம் ஒன்று பேர் நம்புகிறேன் உடல் எண்ணூர் நிறைவாயை நம்புகிறேன் நான்

போய் நெஸ்வீங்கப்பா அவங்களே பொறுத்தவர்களும் நாடக நேரடியிருந்தேன் பாதைகள் நடத்தியும் மறை உரிமைகள் கப்ரீல் தூதர் புனதாக தூய் அனுபவமாக மின் உலகில் இருக்கிறேங்க தந்தை மத பெயர் தூய்ன பூஜை பெயர் ஆட்சி வரை கோலம் மின் உலகில் நிறைவேறுவது போல மண் உலைகளும் நிறைவேறுபன்றாங்க और मेरे मित्र लोगों को प्रथम से ओर हमें निमित्तक के लिए धन्यवाद और कृपा काव टीम के इंगित कर लो मम्मी और मेरेन मारिए वारगांव और मुरने पिंक को आशीर्वाद चरित्र ने उम्मीदित रोशन करना है ये समाज चरित्र निमित्त मारिए रेविंग का ये भाग लाइक एंगल का भी पूरी में ले ले रही हूं कोलू मम्मी और येन मारिए वारगांव और मुरने पिंक को आशीर्वाद चरित्र ने रोशन करना है ये समाज பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மகளிர் பின் வெளியிடும் வேண்டிக் கொள்ளும் வாங்கினார்கள் இருந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்கு ஆசிர்பற்றவர் ஏறி முடித்த வேஷன் கன்னியாக இயேசும் ஆசிர்பெற்றவரை புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மகளிருப்பின் ஏற இறப்பின் வெளியேறும் வேண்டிக் கொள்ளும் வாங்கினார்கள் அந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்கு ஆசிர்பெற்ற பெண் இதை முடித்த வேஷன் இயேசு இயேசும் ஆசிர்பெற்றவரை புனித மாதிரி இறைவனின் தாயே பாவிலாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது இனாவில் இருந்த மாதிரியே வாழ்வ ஆண்டவர் முதனை பெண்களுக்குள்ள ஆசை பெற்றவர் நீரையை முடித்து வச்சு இயேசு இயேசும் புனித மரிய இறைவனின் தாயை பாவியில் இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுது நாங்கள் எப்பவும் வேலையை வேண்டிக் கொள்ளுவாமீனாவில் இருந்த மாறிய வாழ்வு ஆண்டவர் முன்னே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்து புனிதம் மரிய இறைவனின் தாயை பாவியில் இருக்கிறேன் எங்களுக்காக பொழுது நாங்கள் வேலையை வேண்டிக் கொள்ளுவாமல் அவர்கள் இருந்த மாதிரியே வாழ்வ ஆண்டவர் முன்னணி பெண்களுக்குள் ஆசை நீரை முடித்து ായെ പാവിൽ ആയിരിക്കും അവർ പുഴപ്പിൻ വലയെ മേടിക്കൊള്ളുമില്ല മാറിയേവാ ആവർ മുടനിയ പെണ്ണുക്കു ആശ്രപിച്ചവർ നരെയും വിളിച്ചു കഴിഞ്ഞാൽ ആശ്രപ്പെട്ടവർ എപ്പോഴും ഏറെ വന പാവിയിൽ എങ്ങനെ കാവൽ പുഴപ്പ് വലയെല്ലാം അവർമാറിയേ വാഴ ആണ്ടവർ മുടനിയുള്ള ആശ്രപിച്ചവർ മുടുത്ത വിഷുമാസീർപെട്ടവർ എപ്പോഴും ഇറപ്പിൽ വലിയൊള്ളും മീൻ അവർ എന്തേ ആണ്ട

மின் உடைகள் இருக்கிற எங்கள் தந்தையை எங்கள் பெயர் தூய்னா போற்ற பெருக உமது ஆட்சி பெருகவும் திருவுடன் மீன் உலகில் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறு எங்கள் அஞ்சான் உடம்பே இன்றி எங்களுக்கு பாரம்பரியமாக எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மீன்பது போல எங்கள் குற்றம் சோதனைப்படுத்தாத தீமையிலிருந்து விடுவித்தவர் மாமீன் அருள் இருந்த மாதிரி ஏழு ஆழ்காண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசைப்பிச்சவர் இறைமுத்தவை சிக்கனியாகவும் ஆசைப்பற்றவரை புனித மரிய இறைவனின் தாயை பாவிலாக இருக்கிற எங்களுக்காக இப்போது வெளியே வந்து மாமீன் அருள் இருந்த மாதிரி ஏழு ஆண்டவர் േ ആണ്ടും ആശ്വാറിയ തായെക്കെ എങ്ങനായി അവരുടെ ഇന്ന മറിയാണ്ടവർ മുട്ടേ പെണ്ണുൾക്ക് ആശ്രപിച്ചവർ നരേ മുടുത്തവേഷൻ കണിയാണ് യേസും ആശീർപ്പെട്ടവർ പുനിതമറിയേ ഇരുവനും തായേ പാവികളായിരിക്കും മകളി ഇറപ്പി വേറെ ഇടവേണ്ടിക്കൊടുമീൻ അവരിൽ ഇറങ്ങുന്ന മറിയാകാണ്ടവർ മുടനിയ പെൺകുട്ടികൾക്ക് ആശീർപ്പെട്ടവർ നീരേ മുടുത്തു വേഷൻ കണിയാണ് ഇസും ആശ്രപ്പെട്ടവരെ പുനതമറിവന തായേ പാവികളായിരിക്കും മകളി ഇറപ്പി വേറെയും വേണ്ടി കൊള്ളുമാമീൻ അവരിൽ മതിയെ വാഴകാണ്ടു ആശീർപ്പെട്ടവർ നീരേ മുടുത്തേസും ആശ്രപിച്ചവരെ പുനീതമറി ഇരുവനും തായേ

嗯。<laughs> கிரங்கள் காவல் பொழுது நீர பின்வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீனாறு நீர் இந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் ஆசை பெற்றவர் நீரை முடித்து வீச்சின் கனியாக இருந்தோம் ஆசைப்பெற்றவை இது மாதிரியே Terima kasih telah <laughs> menonton! Thank you. Thank you. எங்கள் அன்று ஆளுமைய எங்களுக்கு தாழ்மை அழைக்கிறார்கள் குற்றம் சேவரில் நாலு மணிக்கு மணிக்கு சோதனைக்கு உட்படுத்தாதீமே தரலாம் மாமீனாரில் அந்த மாதிரியே வாழ்க்கை ஆண்டுகள் முன்னணி ஆசை பெற்றவர் நீரை முடித்து வச்சு கணியாக ஏசம் ஆசை பெற்றவரை புனித மாதிரி ஏறி தாய் பாவிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது பெண்மையிலே வேண்டி கொள்ளும் மாமினார் இந்த மாதிரியே வாழ்க ஆண்டுகள் முன்னணி பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்து வச்சு ஆசை பெற்றவரை புனித மாதிரி ஏறி

അദ്ദേഹം മകനത്തു യാത്ര ഉണ്ടാകാൻ തുടക്കത്തിലേക്ക് പെട്ടെന്ന് ആമെപ്പോൾ മീറ്റർ എല്ലാവരും നടത്തിയ വേണ്ടിക്കൊണ്ടിരുന്ന ഐപത്തി മൂന്ന് മണി മൂന്നാട്ടിയും എങ്ങൾ പുഴ സേർത്ത് പുണിത കണ്ണിമറിയാവുന്ന തീർപ്പത്തിലേ കാണിക്കും അഞ്ചാടോ ആ